ஆனா நாம் வந்தவர் நம்ம நிறைய சிரமத்தை வச்சுட்டாங்க. எல்லா வேலையும் நம்ம எடுத்து செய்ய வேண்டியதா போச்சு. எல்லா வேலைகளையும் முதல் புதுச்சேரியுடைய வளர்ச்சியை பின்னுக்கு தள்ளிட்டாங்க. அது மறுபடியும் கொண்டு வருவதற்கு மூன்று ஆண்டுகள் சிரமப்பட்டு எல்லா பணியும் செய்து கொண்டிருக்கின்றோம். அதுக்கு நிதி நமக்கு மத்திய அரசு உதவியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்ப நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் அது மாதிரி ஒரு பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நம்ம இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரி மாநில வளர்ச்சியும் சரி, எடுத்துக்கொண்ட முயற்சி என்பது உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒன்று. எதையும் செய்ய முடியலையேங்க. ஆனா இன்னைக்கு வந்த பிறகு மூன்று ஆண்டுகளில் என்னென்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் புதுச்சேரியில. நம்முடைய அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர் இருக்காரு, எண்ணூத்தி எழுபது கோடி ரூபாய்க்கு செலவு செய்தார் மூன்று ஆண்டுல. எண்ணூத்தி எழுபது கோடி ரூபாய், ஒன்னு ரெண்டு இல்ல, எண்ணூத்தி எழுபது கோடி ரூபாய். கொஞ்சமா அமௌண்ட் தொகை, கொஞ்சமா தொகை எண்ணூத்தி எழுபது கோடி இருக்கு. வேலை நடந்துகிட்டே இருக்குது, இன்னும் நடந்துகிட்டே இருக்குது. ஸ்மார்ட் சிட்டி திட்டம் ஒன்று இருந்தது, கடந்த ஆட்சி தொடவே இல்லை. அதுக்கு முன்பு இருக்கும் பொழுது நான் நம்முடைய அப்ப மத்திய அமைச்சராக இருந்த மாண்புமிகு வெங்கையா நாயுடு அவர்களை சந்தித்து பேசும் பொழுது ஸ்மார்ட் சிட்டி உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னாரு. கொடுங்க, நாங்க நல்லா செய்து கொடுக்குறோம். நான் வாங்கினோம். ஆனா அது ஏதோ அஞ்சு ஆண்டு ஏதாவது தொட்டாங்களா? தொட முடியல, ஒன்றும் செய்யல. திருப்பி வந்தோம், ஏன் இதை செய்யல? தலைமைச்சர் கேட்டோம், ஏன் இதை செய்யல, செய்யணும் ஒண்ணுன்னு அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை தொடங்கணும். கொஞ்சம் அவசரமாக தொடங்கப்பட்டது தான், வேக வேகமா செய்ய சொன்னோம். இன்றைக்கு இந்த தொகுதியில மட்டும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக ஏறக்குறைய ஐநூறு கோடி ரூபாய்க்கு பணி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த தொகுதியில மட்டும், ராஜபவன் தொகுதியில மட்டும் பாருங்க, அடுக்குமாடி கட்டிட்டு இருக்காங்க குமரகுரு பள்ளத்துல. இந்த பக்கத்துல பாருங்க, அடுக்குமாடி கட்டிட்டு இருக்காங்க. இங்க இருநூத்தி பதினாறு வீடு நினைக்கிறேன், அடுக்குமாடி அழகா இருக்கும். ஸ்டார் ஹோட்டல் கேட்டகரின்னு சொல்லுவாங்கல்ல, அது இங்க இருந்து பார்த்தா தெரியும், ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும் அழகா. நான் போகும்போதே பார்த்துட்டு போவேன், நல்லா இருக்கும். அது மாதிரி இங்க அப்ப ஐநூறு கோடி ஸ்மார்ட் சிட்டி இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ பாத்தீங்கன்னா எங்கேயோ ஒரு காவலர் இருப்பாங்க. நான் கூட கேட்பேன், என்ன காவலரே இல்லாம இருக்காங்க, எப்படி நிர்வாகம் அப்படின்னு கேட்பேன். இன்றைக்கு பாருங்க, அறுநூறு காவலர்கள் இருக்கும். ஒரே சமயத்துல அறுநூறு காவலர்கள். ஏதாவது யாராவது குறை சொல்ல முடியுமா? தகுதியானவர்கள் எடுக்கப்பட்டாங்க. எங்களுக்கு யார் எவரெல்லாம் தெரியாது. தகுதியானவர்களுக்கு அந்த காவலர் பதவி கிடைச்சிருக்கு. இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல நாலு பேர் நிற்கிறாங்க. அப்ப ஒரு இடத்துல ஒரு ஆள் இருப்பாங்க ஏங்கிட்டு இருந்தோம். ஒரு இடத்துல நாலு பேர் நிற்கிறாங்க. அப்ப எல்லா இடத்துலயும் காவலர்கள் இருக்காங்க. அதே மாதிரி ஹோம் கார்டு எடுக்கிறாங்க. ஹோம் கார்டு ஒரு அறுநூறு பேர் அறுநூறு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஹோம் கார்டு எடுக்க போறாங்க. தகுதி தேர்வு நடந்து முடிஞ்சது, எழுத்து தேர்வு இருக்கு. அந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த பணிகள் நிரப்பப்படும்.
மின்துறையில ஜேஏ இல்லை, ஜே இளநிலை பொறியாளர் யாருமே இல்லை, பல ஆண்டுகளா இல்லை. அப்படி எப்படி சரியா இருக்க முடியும்? இப்போ அந்த இளநிலை பொறியாளர்கள் மற்றும் மற்ற பணியாளர்கள் அந்த துறையில் நியமிக்கப்பட இருக்கின்றார்கள். நல்ல கல்வி கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய அரசுடைய எண்ணம் பிள்ளைகளுக்கு. நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்வது எல்லோருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும், நல்ல கல்வி கிடைக்க வேண்டும். அந்த கல்வி இப்போ நம்ம புதுச்சேரி மாநிலம் கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். முதலிடத்தில் நாம் இருக்கிறோம். இந்தியாவிலேயே சிறிய மாநிலத்தில் முதலிடத்தில் இருப்பது யாருன்னு நாம தான். அந்த ஆசிரியர் பணியிடங்களாம் கூட நிரப்ப முடியல கடந்த காலத்துல. இப்ப அந்த பணியிடங்களை நிரப்பிக் கொண்டே வரும், ஒவ்வொன்றா நிரப்பிக்கிட்டே வரும்.
இந்த மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு அளிக்கின்ற வாக்கு, நேர்மைக்கு அளிக்கின்ற வாக்கு, தாமரை சின்னத்திலே நீங்க அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கு.